வந்தது வந்தது உலகத் தியான நாளும் வந்தது. வந்தது வந்தது உலகத் தியான நாளும் வந்தது. தந்தது தந்தது அதுவும் அமைதியை தந்தது. தந்தது தந்தது அதுவும் அமைதியை தந்தது. இயற்கை அன்னை கொண்டால் சீற்றம், இயற்கையை நம்பிய மனிதனுக்கொரு மாற்றம். இயற்கை அன்னை கொண்டால் சீற்றம், இயற்கையை நம்பிய மனிதருக்கொரு மாற்றம். ஏமாற்றம் போக்க மாற்றம் செய்வோம், மாற்றம் செய்வோம், மனதிலோர் மாற்றம் செய்வோம். ஏமாற்றம் போக்க மாற்றம் செய்வோம், மாற்றம் செய்வோம், மனதிலோர் மாற்றம் செய்வோம். மனமாற்றத்தே வருமாம் உலக மாற்றம். மனமாற்றத்தில் வருமாம் உலக மாற்றம். ஒற்றுமை உருவாக்குவதுவும் மனமாற்றமே. மனமது மாறினால் மார்க்கம் அதுவும் கிடைத்திடுமாம். ஒற்றுமையை உருவாக்குவதுவும் மனமாற்றமே. மனமது மாறினால் மார்க்கம் அதுவும் கிடைத்திடுமாம். மனச்சோர்விலிருந்து உற்சாகமும், களைப்பிலிருந்து சுறுசுறுப்பும், கவலையிலிருந்து கலகலப்பும் கிடைத்திடுமாம். மனச்சோர்விலிருந்து உற்சாகமும், களைப்பிலிருந்து சுறுசுறுப்பும், கவலையிலிருந்து கலகலப்பும் கிடைத்திடுமாம். நம்மிலே நாமும் கவனம் வைத்தாலே, நம்மிலே நாமும் கவனம் வைத்தாலே. கவனம் வைப்போம், நன்றாக கவனம் வைப்போம். களைகளை அழித்தே கவனம் வைப்போம். கவனம் வைப்போம், நன்றாக கவனம் வைப்போம். களைகளை அழித்தே கவனம் வைப்போம். அழுத்தத்திலிருந்தும் விடுதலை, அவசரத்திலிருந்தும் விடுதலை, பதட்டத்தில் இருந்தும் விடுதலை, மொத்தத்தில் படும் அத்தனை பாடுகளிலிருந்தும் விடுதலை. அழுத்தத்திலிருந்தும் விடுதலை, அவசரத்திலிருந்தும் விடுதலை, பதட்டத்திலிருந்தும் விடுதலை, மொத்தத்தில் படும் அத்தனை பாடுகளிலிருந்தும் விடுதலை. விடுதலை பெற விருப்பம் கொள்வோம், விடுதலை பெற விருப்பம் கொள்வோம். சுயத்தில் கவனம் வைத்தே, சுயத்தில் கவனம் வைத்தே விடுதலை அடைவோம். போதுமெனி இந்த வாழ்வு என்றல்லாது ஆஹா ஆஹா இந்த வாழ்வன்போம். விடுதலை அடைவோம், போதுமன்னி இந்த வாழ்வு என்றல்லாது ஆஹா ஆஹா இந்த வாழ்வன்போம். ஐக்கிய நாடு சபைக்கும் தேவை அமைதி, நம் அயலவருக்கும் அன்பிற்கினியவருக்கும் தேவை அமைதியே. ஐக்கிய நாடு சபைக்கும் தேவை அமைதி, நம் அயலவருக்கும் அன்பிற்கினியவர்களுக்கும் தேவையும் அமைதியே. எனக்கும் தேவை அமைதி, உயிரினத்துக்கும் தேவை அமைதி. எனக்கும் தேவை அமைதி, உயிரினத்துக்கும் தேவை அமைதி. அமைதி சக்தியை கொண்டே உலகினையே ஆண்டிடுவோம்.
அமைதி சக்தியை கொண்டே உலகினையே ஆண்டிடுவோம். உடலும் இயங்குமாம் அமைதியில், உறுப்பும் இயங்குமாம் அமைதி சக்தியால். அகிலமும் இயங்குமாம் அதற்காகவே. உடலும் இயங்குமாம் அமைதியில், உறுப்பும் இயங்குமாம் அமைதி சக்தியால். அகிலமும் இயங்குமாம் அதற்காகவே. உள்ளக அமைதி கொள்ள உள்ளத்தை மாற்றுவோம். உள்ளத்தின் உண்மையான நண்பராகியே உண்மையையும் புரிந்திடுவோம். உள்ளக அமைதி கொள்ள உள்ளத்தை மாற்றுவோம். உள்ளத்தின் உண்மையான நண்பராகியே உண்மையையும் புரிந்திடுவோம். உயிர் என்பதே உண்மை, உடல் என்பதோ பொய். உயிர் என்பதே உண்மை, உடல் என்பதோ பொய். காயமே அது பொய்யடா, வெறும் காற்றடித்த பையடா. காற்று போனால் மூச்சுமில்லை பேச்சுமில்லை. காயமே அது பொய்யடா, வெறும் காற்றடித்த பையடா. காற்று போனால் மூச்சுமில்லை பேச்சுமில்லை. காயமிருந்தாலும் எந்த பயனும் இல்லை. காயத்தின் உண்மை உணர்ந்தே மனக்காயங்களையும் அகற்றிடுவோம். காயம் இருந்தாலும் எந்த பயனுமில்லை. காயத்தின் உண்மை உணர்ந்தே மனக்காயங்களையும் அகற்றிடுவோம். பையில் இருப்பதுவும் கையில் இருப்பதுவும் பாதியிலே சென்றுவிடும். கையில் இருப்பதுவும் பையில் இருப்பதுவும் பாதியிலே சென்றுவிடும். காத்ததுவும் பார்த்ததுவும் பாதியிலே விலகிவிடும். காத்ததுவும் பார்த்ததுவும் பாதியிலே விலகிவிடும். பாவம் அதுவும் புண்ணிய அதுவுமே நம் பாதை வரை போகும். பாவம் அதுவும் புண்ணியம் அதுவுமே நம் பாதை வரை போகும். புண்ணியம் சேர்க்க புலனடக்குவோம். புருவ மத்தியில் இருக்கும் என்னை ஒளியாய் பார்ப்போம். புண்ணியம் சேர்க்க புலனடக்குவோம். புருவ மத்தியில் இருக்கும் என்னை ஒளியாய் பார்ப்போம். அதில் நம் அழகையும் காண்போம். அதில் நம் அழகையும் காண்போம். அமைதி குகைக்குள் இருக்கும் அழகிய ஆத்மா நான் என்பதையும் உணர்வோம். அதுவே தியானத்தின் முதல் படியுமாம். அமைதி குகைக்குள் இருக்கும் அழகிய ஆத்மா நான் என்பதையும் உணர்வோம். இதுவே தியானத்தின் முதல் படியுமாம். படிப்படியாக படிப்போம் தியானத்தை. தினம் தினமும் ஒற்றுமையையும் கட்டி எழுப்புவோம். படிப்படியாக படிப்போம் தியானத்தை. தினம் தினமும் ஒற்றுமையையும் கட்டி எழுப்புவோம். அடிக்கு மேல் அடி அடித்தால் அம்மியும் நகருமாம். படிப்படியாய் அடியெடுத்தால் சிறந்த சிந்தனையின் சிற்பியாகவும் ஆகலாம். படிப்படியாக அடியெடுத்தே சிறந்த சிந்தனையின் சிற்பியாகவும் ஆகிடலாம். உளியால் செதுக்குவதே சிற்பம், சிந்தையால் சுயத்தை செதுக்குவதே தியானம். உளியால் செதுக்குவதே சிற்பம், சிந்தையால் சுயத்தை செதுக்குவதே தியானம். தியானம் செய்வோம் வாருங்கள் ஒன்று கூடியே ஒருமுகப்படுத்தியே இயற்கையின் சீற்றத்தையும் சாந்தமாக்குவோம். தியானம் செய்வோம் வாருங்கள் ஒன்று கூடியே ஒருமுகப்படுத்தியே இயற்கையின் சீற்றத்தையும் சாந்தமாக்குவோம்.
காட்டுக்குதிரையாம் என் மனம், அதிலும் கவனம் என்ற கடிவாளமிட்டே. காட்டுக்குதிரையாம் என் மனம், அதிலும் கவனம் என்ற கடிவாளமிட்டே சரியான பாதையிலும் சென்றிடுவோம். தியான நாளும் வந்தாச்சு, தீமைகளையும் திசை திருப்பியே நன்மைகளாய் மாற்றிடுவோம். தியான நாளும் வந்தாச்சு, தீமைகளையும் திசை திருப்பியே நன்மைகளாய் மாற்றிடுவோம். அடம்பன் கொடியும் திரண்டால் முடுக்காம், அனைவரும் ஒன்று கூடினால் ஆண்டவனுக்கும் அடிபணியும். அடம்பன் கொடியும் திரண்டால் முடுக்காம், அனைவரும் ஒன்று கூடினால் ஆண்டவனும் அடிபணிவார். சேருவோம், அமருவோம், இயல் யோகம் செய்வோம், ராஜயோகம் செய்வோம். சேருவோம், அமருவோம், இயல் யோகம் செய்வோம், ராஜயோகம் செய்வோம். சுபுட்சத்தையும் நல்லிணக்கத்தையும் கட்டியெழுப்புவோம். வாருங்கள், சுபீட்சத்தையும் நல்லிணக்கத்தையும் கட்டியெழுப்புவோம். நன்றி, வணக்கம்.